அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பெரிய விரதமாக கருதப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லலாம். அதாவது நமக்கு மாதந்தோறும் 2 ஏகாதசி திதி வரும், வளர்பிறை தேய்பிறை அப்படின்ட்டு. மொத்தம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு நமக்கு 24 ஏகாதசி திதி வந்து வரும். ஒரு சில சமயங்களில் 25 ஏகாதசி திதி கூட வரும். அதில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியை தான் நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா பொதுவாக வருஷத்தில் ஒரு முறை தான் வரும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இந்த ஆண்டு, அதாவது இந்த 2025 பார்த்திங்கன்னா நமக்கு 2 முறை வந்து வந்திருந்தது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அப்படிங்கும்போது நமக்கு ஒரு முறை இந்த வைகுண்ட ஏகாதசியானது வந்திருந்ததுங்க. இப்போ நமக்கு மறுபடியும் டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திரும்ப ஒரு முறை வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். போன முறை வந்து விரதம் இருக்க தவறியவங்க கூட இப்போ கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா மாதந்தோறும் வந்துட்டுருக்கக்கூடிய அந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கல அப்படின்னாலும் கூட இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிச்சோம்னாவே வருடம் முழுக்க அந்த 24 ஏகாதசி விரதத்தையும் நீங்கள் கடைபிடித்ததற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த ஏகாதசி விரதம் வந்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பாவங்கள் எல்லாம் நீங்கும், பலவிதமான துன்பங்கள்லேருந்தும் விடுபட்டு நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு அபரிமிதமான செல்வ வளம், அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொருத்தங்களும் பல்வேறு விதமான கஷ்டங்களுக்கு ஆட்பட்டிருக்கிறோம். சிலருக்கு ஏதாவது உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வருது, சில பேருக்கு பண கஷ்டம். இந்த மாதிரி எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதன் மூலமாக எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், எந்த நாளில் தொடங்கி எந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்யணும், எந்த நாளில் நைட்டு வந்து நம்ம கண் முழிக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா விரதங்கள்லேயே மிக உயர்ந்த விரதம் அப்படின்னு சொல்லப்படுறது பார்த்திங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லுவாங்க. பெருமாளுடைய அருளை பெறுவதற்காகவே ஏற்ற விரதமாகவும் இது வந்து கடைபிடிக்கப்படுது. அதனால் யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. நான் வந்து இதில் ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு சொல்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ஒத்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். இதை வந்து கர்ப்பிணி பெண்கள், உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களாம் வந்துட்டு இருக்க வேண்டாங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடியுமா முடியாதான்னு தெரியாது. ஏன்னா உணவு எதுவும் எடுத்துக்காமல் இருக்கணுங்கும்போது உங்களுக்கு வந்து தலை சுற்றல், மயக்கம் இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு வந்து முயற்சி பண்ண வேண்டாம். கர்ப்பிணி பெண்களும் வந்துட்டு இதை நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா உள்ளே வந்து குழந்தை இருக்கிறதுனால நாம் வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எல்லாமே இறைவன் பார்த்துக்குவார் தான். இருந்தாலும் வேலை வேலைக்கு நாம் எடுத்துக்கிற உணவு தான் அந்த குழந்தைக்கு வந்து போகும். அப்படிங்கிறதுனால நாம் வந்துட்டு அடுத்த வருஷம் வந்து இருந்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ வந்து விரதத்தை என்னைக்கு தொடங்கணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாமா? இந்த விரதத்தை 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து தொடங்குற மாதிரி வரும். அதாவது அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 4:42 போது தசமி திதியானது தொடங்குது. ஏன்னா இது தசமி திதியில் தொடங்கிட்டு ஏகாதசி விரதம் கடைப்பிடிச்சிட்டு துவாதசியில் தான் வந்துட்டு நம்ம நிறைவு செய்வோம். அப்போ பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நாளே நம்ம விரதத்தை வந்து தொடங்கணும். இப்போ திங்கட்கிழமை காலையிலே வந்துட்டு எழுந்து குளிச்சுக்கோங்க. வீடு பூஜை அறையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி காலையில் உணவு நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல் வந்து மதியமும் வந்து நீங்கள் உணவு வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த 2 நேரம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அப்படியே உங்களுக்கு நைட்டு எதுவுமே சாப்பிடாம தூக்கம் வராது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அன்றைக்கி நைட்டு பால் பழம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு விரதத்தை வந்து தொடங்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் திங்கட்கிழமை அன்றைக்கி காலையில் மதியம் 2 நேரமும் வந்துட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் நைட்டு வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடக்கூடாது. எதுவுமே சாப்பிடாம தூங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பால் பழம் வந்து எடுத்துக்கிட்டு விரதத்தை வந்து தொடங்கலாம். எங்களால் பால் பழம் மட்டும் சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது எனக்கு வந்து தூக்கம் வராது, ஏதாவது ஒரு மாதிரியே டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அரிசி உணவை தவிர்த்து எளிமையான உணவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து உப்புமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து திங்கட்கிழமை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இப்போ ஜனவரி மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் நமக்கு வைகுண்ட ஏகாதசி திதியானது இருக்குது. இப்போ அந்த நாளில் காலையில் பார்த்திங்கன்னா 4 மணிக்கெல்லாம் பெருமாள் கோவிலில் பரமபத வாசல் வந்து திறந்துருப்பாங்க. எல்லா பெருமாள் கோவில்லையுமே பார்த்திங்கன்னா இந்த பரமபத வாசல் வந்து இருக்கும். இது வைகுண்ட ஏகாதசி திதி அன்றைக்கி மட்டும்தான் வந்து திறப்பாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நைட்டே அங்கே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே கூட நீங்கள் தங்கிட்டிங்கன்னா காலம்பரை நீங்கள் நேரமாக வந்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை பக்கத்தில் தான் இருக்குது, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலையே நீங்கள் அங்கே போங்க. அங்கே வந்துட்டு சொர்க்கவாசல் வந்து திறப்பாங்க. அதை நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பகல் பொழுதில் வந்து தூங்காமல் இருக்கணும். சரிங்களா? அன்றைக்கி வந்து பகல் பொழுதுலேயும் நம்ம தூங்கக்கூடாது. உணவு எதுவும் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஒரு சிலர் இந்த விரதத்தை எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் வந்து துளசி இலைகளை வந்து போட்டு வச்சுருவாங்க. அந்த நாள் முழுக்க அந்த துளசி இலை கலந்த அந்த தண்ணீரை மட்டும்தான் வந்து அவங்க குடிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது.
தண்ணி ஏன்னா நம்ம அதிகமாக வந்து எடுத்துக்கணும். உணவு வந்து அவாய்ட் பண்ணாலும் பண்ணலாமே தவிர தண்ணீர் வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணவே கூடாது. தண்ணீர் கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்துக்கணும். டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி சாதாரண தண்ணீர் எடுத்துக்கிறது காட்டிலும் இந்த மாதிரி துளசி கலந்த தண்ணீர் எடுத்துக்கிறது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் வந்து நல்லது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கிட்டு அந்த செவ்வாய்க்கிழமை நாள் முழுக்க வந்துட்டு நீங்கள் விரதம் இருங்க. பகலில் தயவு செஞ்சு தூங்கிடாதீங்க. இப்படியே வந்து இந்த 30ஆம் தேதி விரதத்தை நீங்கள் தொடங்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா 31ஆம் தேதி புதன்கிழமை, அந்த அன்னைக்கு நமக்கு துவாதசி திதி வந்து இருக்குது. நைட்டு 11 மணி 16 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வெயில் வரத்துக்கு முன்னாடியே வீட்டில் வந்து பாரணை செஞ்சு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். சரி, அந்த 31ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு எந்த மாதிரி படையலிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்ன காய்கறிகள் கிடைக்குதோ அத்தனை காய்கறிகளையும் சேர்த்து சமைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதில் முக்கியமாக இடம் பிடிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய், இந்த மூணும் வந்து கண்டிப்பாக இடம் பெறணும். இல்லை இந்த 3 நாள் என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, பிடித்தமானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் ஒரு சயின்ஸ் ரீதியான காரணமும் இருக்குது. இப்போ முதல் நாள் முழுக்க நம்ம உணவு எடுத்துக்காமல் இருக்கிறோம் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா வயிற்றில் ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னாலும் இந்த அகத்திக்கீரை ஆகட்டும், நெல்லிக்காய் ஆகட்டும், சுண்டைக்காய் ஆகட்டும், இதெல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்த காய்கறிகள். இதை நம்ம எடுத்துக்கும் போது அந்த புண் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கூட அது எல்லாமே வந்துட்டு சரியாயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த மூணையுமோ இல்லை இந்த மூணில் எது கிடைக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து சமையலில் சேர்த்து காலையிலேயே கூட நீங்கள் பண்ணுங்க. ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளே கூட உங்களால் இதெல்லாம் செய்ய முடியும்னா காலையிலேயே நீங்கள் வந்துட்டு பாரணை செய்யுங்க. பெருமாள் படத்துக்கு முன்னாடி நீங்கள் இலை போட்டு இந்த சமையலெல்லாம் வந்துட்டு பரிமாறிட்டு எளிமையான பூஜையை பண்ணிவிட்டு இந்த உணவு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நாங்கள் அதுக்கு மேலே தூங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தூங்கக்கூடாது. சரிங்களா? நீங்கள் காலையிலேயே விரதத்தை நிறைவு செஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் அப்போவே வந்துட்டு தூங்கக்கூடாது. அதாவது புதன்கிழமை நாள் காலையிலேயே வந்து தூங்கக்கூடாது. அன்னைக்கு சாயந்தரம் மாலை நேரத்தில் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு ஒரு 6 மணிக்கு மேலேயே கூட நீங்கள் வந்து தூங்கலாம். சரிங்களா? மற்ற நாள் இந்த 6 மணின்னா தூங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவோம். நீங்கள் ஒரு 6, 6:30 அப்படிங்கும்போது கூட நீங்கள் தூங்குறதுனா தாராளமாக வந்துட்டு தூங்கலாம். ஆனால் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் பகலில் தூங்கக்கூடாது, நைட்டு தூங்கக்கூடாது. அதே போல் புதன்கிழமை நாளில் பகலில் வந்துட்டு நீங்கள் தூங்கக்கூடாது. மாலை ஒரு 6:30க்கு மேலே வீட்டில் தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் தாராளமாக போய் நேரமாகவே தூங்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய முறை. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். திங்கட்கிழமையே நீங்கள் வந்து விரதத்தை தொடங்கிருங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கோங்க. நைட்டு வந்து சாப்பிடாதீங்க.
சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பால் பழம் எடுத்துக்கலாம், அல்லது உப்புமா இந்த மாதிரி அரிசி இல்லாத உணவாக எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம காலையிலேயே வந்துட்டு பரமபத வாசல் சொர்க்க வாசல் போய் பார்த்துட்டு வந்துடணும். அந்த நாளில் உணவு எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. ஆனால் தண்ணீர் வந்து நிறைய வந்து எடுத்துக்கலாம். அடுத்து அந்த அன்னைக்கு நைட்டு வந்துட்டு தூங்கக்கூடாது. அதாவது பரமபத வாசல் பார்த்துட்டு வந்தாலுமே நம்ம அன்னைக்கு நைட்டு வந்துட்டு தூங்கக்கூடாது. புதன்கிழமை அன்னைக்கும் பகலில் வந்துட்டு தூங்கக்கூடாது. பாரணையெல்லாம் காலையிலேயே ஒரு 10 மணிக்கே செஞ்சு விரதத்தை வேணால் நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. ஆனால் மாலை 6:30க்கு மேலே தான் வந்துட்டு நீங்கள் தூங்கணும்.
பீரியட்ஸில் இருக்கிறவங்க விரதத்தை இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் விரதம் இருங்க, கண்முழிங்க, எல்லாமே பண்ணுங்கள். விளக்கு மட்டும்தான் நம்ம ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய முடியாது, மற்றபடி நீங்கள் விரதம் இருக்கலாம். அதே போல் விரதம் இருக்கக்கூடியவங்க அந்த 2 நாட்களும் முடிஞ்ச அளவுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது பெருமாளுடைய மந்திரம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம கேட்கறது அல்லது சொல்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த பதிவில் நீங்கள் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கணும், என்னைக்கு கண் முழிக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருப்பீங்க. நான் ஓரளவுக்கு தெளிவாக தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இவை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.